நம்ம செந்தில்வேல் அண்ணன் வழக்கமா டிபேட்ல சங்கிகளை போட்டு துவைச்சு எடுக்கும் பொழுது நமக்கு ரொம்ப குஷியா இருக்கும். இப்போ ஆச்சரியக்குறிகளை நல்லா போட்டு மொத்து மொத்துன்னு மொத்தும் போது பார்க்கும் பொழுது டபுள் குஷியா இருக்கு. அட என்னடா வெக்கம் கேட்டவங்களா, இதுக்கா வெள்ளையும் சொல்லையுமா அலைஞ்சுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க தோணுது. இந்த காணொலியை பாருங்க, நான் என்ன சொல்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும்.
நல்ல காரியங்கள் செய்தார்கள்னா முதல் ஆளாக நம்ம வந்து பாராட்டணும். தமிழ்நாடை போல பொது விநியோக திட்டம் எல்லாருக்கும் பயன்படக்கூடிய அளவுல பாண்டிச்சேரியில இல்ல.
தமிழ்நாட்டில் இருப்பது போல பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் இல்ல. Tamil Nadu civil supply corporation, Tamil Nadu civil supply corporation உண்டாக்கியது யார்? கலைஞர். ரேஷன் கடைகளை, நியாய விலை கடைகளை எல்லா இடமும் போய் சேர்ந்துச்சு. இவர் பாராட்டுறாரு, அவர் பாராட்ட மாட்டாரு. நீங்க அங்க போய் என்ன செய்றீங்க? அங்கேயும் போய் அப்புறம் என்ன சார் அது?
நான் சொன்னது பாராட்டு கிடையாது சார்.
இங்க இருக்கு, சிஸ்டம் இருக்குங்கிற.
சரி, இப்ப பாருங்க, நல்லது செஞ்சா பாராட்டோம்னாரு, இப்ப சொல்லிட்டாரு இல்ல
நல்ல செய்தி. இப்ப இது நான் பாராட்டல, இப்ப நான் பாராட்டல,
சரி
சரி ஓகே, நீங்க பாராட்டல, சரி இப்ப ஸ்டேட்மெண்ட் இப்ப அதை கொண்டு வந்தது யாரு?
நான் ஒரு ஸ்டேட்மெண்டா சொன்னேன், கோட் பண்ண
தமிழ்நாடு சிவில் சப்ளை கார்பரேஷன் யார் சார் ஆரம்பிச்சா?
கலைஞர் கருணாநிதி.
அதை பாராட்ட மாட்டீங்களா?
இப்ப தேவையில்லை.
மரமில்லைன்னா விட்டுருங்க, சரி
இல்ல இல்ல
சரி
தேவையில்லை, பாராட்ட மாட்டேன்.
இல்ல இல்ல, அதில் நடக்கக்கூடிய ஊழலை சொல்ல
சரி, முடிச்சிடலாம்.
இல்ல இல்ல, அப்ப உங்களுக்கு ஒரு நிமிஷம், அப்போ உங்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கு.
வேண்டியிருக்கும். இல்ல அப்ப ரேஷன் அரிசி கடத்தல நான் பேச வேண்டியிருக்கும். இல்ல,
நாங்கள் மதச்சார்பற்ற, நாங்கள் மத நல்லிணக்க. திருப்பரங்குன்றத்துல அவ்வளவு பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்க, எங்க இருக்காரு விஜய்?
திருப்பரங்குன்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அது எங்கள் கொள்கை நிலைப்பாட்டுப்படி என்ன அப்படின்னா, மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடாது, இதுதான் எங்கள் நிலைப்பாடு.
சரி, ஓகே.
இன்னைக்கு சுச்சுவேஷன் என்ன இருக்கு
யாரு செய்யறாங்க?
சரி
அப்படின்னா,
மதத்தை வச்சு யார் அரசியல் செய்யறாங்க?
சரி
இருதரப்பும் செய்றாங்கிறதா வெளிப்பாடு சார்.
இருதரப்புனா யாரு? ப்ளீஸ், அது முக்கியமானது.
நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது சார்.
இல்ல இல்ல, இருதரப்புனா யாரு? இருதரப்புனா யாரு?
மதத்தை வைத்துக் கொண்டு அரசியல் செய்யாங்க விரும்பவில்லை, இது ஒண்ணு.
சரி.
இந்த அரசே இப்படி ஒரு அசாதாரண சூழ்நிலை கிரியேட் பண்ணுச்சுன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். கண்டிப்பாக இதை வந்து அவர்கள் முன்னாடியே தடுத்து நிறுத்திருக்க முடியும். எப்பயுமே ஒரு பின்பற்றப்படுற ஒரு முறைகளை அவர்கள் எப்பவும் மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது.
அதாவது அடி வாங்குறவனு ஒண்ணு, அடிக்கிறவனும் ஒண்ணு.
இன்னும் கிரைம் ரேட் சார், என்ன சார் பேச.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலிய மாலையன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?